Welcome to MagicalRings. நான் உங்க மோகன்குமார். இன்னைக்கு நம்ம வந்து Unboxing அண்ட் ஃபுல் ரிவ்யூ பார்க்குற ஒரு ப்ராடக்ட் பார்த்தீங்க அப்படின்னா Tusa பிராண்டில் வந்து TyreInflator வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா one of the best product வந்து மார்க்கெட் அப்படின்னு நம்ம சொல்லலாம். இந்த ப்ராடக்ட் பற்றி நம்ம Unboxing அண்ட் ஃபுல் ரிவ்யூ பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண MagicalRings. பக்கத்தில் பெல் ஐக்கன் கிளிக் பண்ணி செலக்ட் ஆல் நோட்டிஃபிகேஷன் செலக்ட் பண்ணி நான் அப்லோட் பண்ணுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு உடனே அப்டேட் ஆகும். வாங்க நம்ம வீடியோ கொடுப்போம். இந்த Tusa cordless tyre inflator portable பற்றி நம்ம வந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி பாக்ஸில் என்னென்ன விஷயங்களுக்கு நம்ம வந்து கவர் பண்ணிக்கலாம். பாக்ஸில் பார்த்தீங்க அப்படின்னா ப்ராடக்ட்டுடைய நேம் கொடுத்தாங்க. இது ஒன் இயர் வாரண்டியோட வருது. ப்ராடக்ட்டுடைய இமேஜஸ் வந்து இங்கே மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா என்னென்ன ஃபீச்சர்ஸ் இருக்குது அப்படின்னு சொல்லி இது வந்து கார்ட்லெஸ்ஸாக யூஸ் பண்ணலாம். டயர் ப்ரெஷர் மானிட்டர் வந்து இதில் கொடுத்துருப்பாங்க. Three types of light mode கொடுத்துருக்காங்க. இதில் வந்து டிஜிட்டல் டிஸ்பிளே கொடுத்தாங்க. ஆட்டோ செட் ஆஃப் இருக்குது. அப்புறம் லார்ஜ் பேட்டரியும் கொடுத்துருக்காங்க. ஆட்டோ செட் ஆஃப் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏதாச்சும் ஒரு வேல்யூ வந்து செலக்ட் பண்ணிவிட்டு அந்த வேல்யூ செட் பண்ணி நம்ம சொன்னால் அந்த வேல்யூ வந்த உடனே ஆட்டோ கட் ஆஃப் ஆகும். அதுக்கு தான் ஆட்டோ செட் ஆஃப் கொடுத்துருக்காங்க. நீங்கள் ஸ்கோப் ஆஃப் அப்ளிகேஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே வந்து எதுக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. இது வந்து பேஸ்கெட் பாலுக்கு யூஸ் பண்ணிக்கலாம், நம்ம வந்து சைக்கிளுக்கு வந்து யூஸ் பண்ணலாம், கார், பைக் எல்லாத்தையும் யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே இவங்க கொடுத்துட்டு பார்த்தீங்கன்னா த்ரீ மினிட்ஸ் ஏர் ஃபில் ஆகிடும் அப்படின்னு மாதிரி மென்ஷன் பண்ணுறாங்க. பட் அது வந்து நம்ம வந்து கிளியராக வந்து செக் பண்ணிவிட்டு அந்த டீட்டெயிலாக நீங்கள் வந்து பார்க்கலாம். இந்த TyreInflator வந்து பாக்ஸை வந்து அன்பாக்ஸ் பண்ணிவிட்டு என்னென்ன இருக்குது டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். ஓப்பன் பண்ணதே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஜாயின் டுசா விஐபி கிளப் அப்படின்ற ஒரு கார்டு கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம ரிஜிஸ்டர்லாம் பண்ணியிருந்தோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கிளைம் எக்ஸ்ட்ரா வந்து நம்மளுக்கு வாரண்டி வந்து சிக்ஸ் மந்த்ஸ் வந்து நம்ம வந்து கிளைம் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் ப்ரீமியம் கிஃப்ட் சம்திங் ஏதோ கிடைக்கும்னு சொல்லலாம். இதெல்லாம் நம்ம வந்து செக் பண்ணி ஒரு thanks அப்படின்னு ஒரு கார்டு இன்ஃபர்மேஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இது வந்து நல்லா இருக்குன்னு தான் சொல்லலாம். மற்ற பிராண்டில் இதை வந்து நிறையா பண்ணுறது. இதுதான் பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கியிருக்கிற Tusa TyreInflator. இதை வந்து பார்க்கறதுக்கு முன்னாடி வேறு என்ன ஆக்சசரிஸ் நம்மளுக்கு வந்து ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதை வந்து நம்ம செக் பண்ணி பார்க்கலாம். பாக்ஸில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இதை சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி சார்ஜிங் வந்து கேபிளும் கொடுத்துருக்காங்க. இந்த ப்ராடக்ட்டை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு ஒயர் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்மளுக்கு வந்து டயருடைய இதுவும் நாசலும் கனெக்ட் பண்ணுறதுக்கு நம்ம இந்த ப்ராடக்டோடைய இதுக்கும் கனெக்ட் பண்ணிவிட்டு ஒரு டிவைஸ் தான் இது. இது வந்து குவாலிட்டி வைஸில் கொஞ்சம் நல்லா தான் இருக்கும்னு சொல்லலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இது டூ டைப் ஆஃப் வந்து இந்த ப்ராடக்ட் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வந்து பார்த்தீங்கன்னா பேட்டரியிலே அந்த ஏர் வந்து ஃபில் பண்ணிக்கலாம். அதோட பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு டேரக்ட் பவரும் கொஞ்சம் யூஸ் பண்ணால் டுவெல் வாட்ஸ் நம்மளுக்கு வந்து இந்த பின்னும் கொடுத்துருக்காங்க. இதை நம்ம கனெக்ட் பண்ணிவிட்டு இந்த பவர் நம்ம அதில் கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா டேரெக்டாக நம்ம வந்து டயர் ஏரை வந்து ஃபில் பண்ணிக்கலாம்.
அதுக்கு தேவையான நாசல்ஸ் எல்லாம் இங்கே கொடுத்துருக்காங்க. இப்போ நம்ம வந்து ப்ராடக்ட்டை வந்து ஃபுல்லாக பார்க்கலாம். இது பார்த்திங்க அப்படின்னா கொஞ்சம் வெயிட் மீடியமான வெயிட் வேறு இருக்குது. பார்த்தீங்கன்னா இது வந்து கம்பேக்டாக இருக்கிறதால நம்ம எங்கே இருந்தாலும் கேரி பண்ணலாம். ஒரு காரில் வந்து ஒரு சின்ன ஒரு லொக்கேஷனில் நம்ம செட் பண்ணி வச்சு இப்போ இதோட டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கலாம். இங்கே பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு ப்ராடக்ட்டில் வந்து நம்மளுக்கு பவர் ஆன் பட்டன் கொடுத்துருக்காங்க. இது வந்து plus and minus plus and minus பார்த்தீங்கன்னா ஏருடைய லெவல் வந்து நம்ம அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து நம்ம மோட் செலக்ட் பண்ணுறதுக்காக எம்என் அப்படின்னு பட்டன் கொடுத்துருக்காங்க. லைட் பட்டனும் கொடுத்துருக்காங்க. இங்கே மேலே பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஒரு லைட் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. இந்த கனெக்ட் அந்த ஒயர் கனெக்ட் பண்ணுறதுக்கு, இந்த கேபிளை கனெக்ட் பண்ணுறதுக்கு ஒரு கனெக்டிவிட்டி போர்ட்டு இருக்குது. ப்ளஸ் வந்து நம்மளுக்கு டேரெக்டாக பவர் பண்ணுறதுக்கு இருக்குது. இது பவர் பேங்க்கும் நம்ம வந்து இதுலேருந்து யூஸ் பண்ணிக்கலாம். ப்ளஸ் வந்து நம்ம டைப் சி சார்ஜிங் போர்ட்டை வந்து யூஸ் பண்ணி சார்ஜ் பண்ணுறதுக்கும் யூஸ் ஆகும். ஆன் பண்ணதே பார்த்திங்க அப்படின்னா டிஸ்பிளேல வந்து நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே காட்டுது. இங்கே பார்த்தீங்கன்னா பேட்ரி லெவல் இங்கே வந்து டிஸ்பிளே ஆகுது. இங்கே பிஎஸ்ஐ அப்படின்றது இப்போ கார் மோடில் இருக்கிறதால நம்ம டேரெக்டாக தேர்ட்டி சிக்ஸ்னு வருது. இப்போ மோடு நம்ம வந்து சேஞ்ச் பண்ணிக்கலாம். இந்த நோடு வந்து மேனுவல் மோடு. இங்கே வந்து பார்த்திங்க அப்படின்னா வாலிபால் அப்படின்ற யூஸ் பண்ணுறதுக்கும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து சைக்கிளுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபார்ட்டி ஃபைவ் அப்படின்ற மாதிரி விஷயங்கள் இன்ஃபர்மேஷன் வந்து பைக்குக்கும் பார்த்தீங்கன்னா தேர்ட்டி ஃபைவ் அப்படின்னு டிஸ்பிளே ஆகுது. இது வந்து மோட் நமக்கு என்ன மோடு வேணுமோ அந்த மோடை யூஸ் பண்ணலாம். இதில் வந்து நம்ம காரில் இப்போ தேர்ட்டி சிக்ஸ் நீங்கள் ஆட்டோ செட் ஆகிருக்கு. அதை நம்ம வந்து ஏ அட்ஜஸ்ட் பண்ணுறது இல்லை மைனஸ் பண்ணுறதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த பட்டன்ஸ் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த இன்னொரு பட்டன் வேறு இருக்குது. இந்த பட்டன் நம்ம செலக்ட் பண்ணோம் அப்படின்னா இருக்க லைட் வந்து நம்மளுக்கு வந்து ஆன் ஆகும். இந்த த்ரீ டைப் ஆஃப் மோட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா லைட்ஸ் வந்து யூஸ் பண்ணலாம். இப்போ இந்த ப்ராடக்ட் பற்றி நம்ம எல்லாத்தையும் இங்கே வந்து ஓவர் வியூலாம் பார்த்தாச்சு. இப்போ இதை வந்து நம்ம என்ன பண்ணலாம், கனெக்ட் பண்ணிவிட்டு அந்த டிவைஸில் எவ்வளோ நேரத்தில் ஒவ்வொன்றுத்தில் நம்ம வந்து சார்ஜ் ஆகுது அந்த விஷயத்தெல்லாம் நம்ம டீட்டெயிலாக வந்து பார்க்கலாம். அதெல்லாம் நீங்கள் வந்து கண்டினியூ பாருங்கள். இந்த டீட்டெயிலாக நான் உங்களுக்கு எல்லாத்தையும் காட்டுறேன். இந்த ப்ராடக்ட் வந்து Unboxing அண்ட் ஃபுல் ரிவ்யூ பார்த்துருப்பீங்க. நான் டீட்டெயிலாக உங்களுக்கு வந்து எக்ஸ்பிளேஷன் நான் கொடுத்துருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி யூஸ்ஃபுல்லாக நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். Signing off M R.